அரசு துறைகளில் ஜாக்கிம் எனப்படும் இஸ்லாமிய மேம்பாட்டுத்துறை அதிகாரிகளை நியமிக்கும் உத்தேச பரிந்துரை தொடர்பில் இரு அமைச்சர்களுக்கு பிரதமர் சிறப்பு உத்தரவிட்டுள்ளார். சம்பந்தப்பட்ட தரப்பை சந்தித்து தவறான புரிதலை போக்குமாறு தேசிய ஒற்றுமை அமைச்சர் ஏரன் ஆகோ டாகாங் மற்றும் சமய விவகாரங்களுக்கான பிரதமர் துறை அமைச்சர் நைம் மொக்தாருக்கு டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் பொறுப்பு கொடுத்துள்ளார். தொடர்புத்துறை அமைச்சர் ஃபாமி ஃபாட்சில் இதனை தெரிவித்தார். இந்த ஜாக்கிம் அதிகாரிகள் அரசு துறைகளின் கொள்கை முடிவுகளில் சம்பந்தப்பட மாட்டார்கள் என ஃபாமி விளக்கினார். இது இன்றோ நேற்றோ வந்ததல்ல, ஈராயிரத்தி ஏழாம் ஆண்டிலிருந்தே அது அமலில் உள்ளது. எனினும் அதற்கு பிறகு புதிதாக யாரும் அப்பொறுப்புக்கு நியமிக்கப்படவில்லை என்றார் அவர். எனது அமைச்சில் கூட ஜாக்கிம் அதிகாரிகள் இல்லையே என ஃபாமி ஃபாட்சில் தெரிவித்தார். அரசு துறைகளில் ஜாக்கிம் அதிகாரிகளை நியமிப்பது அரசியலமைப்பு சட்டத்தை மீறலாம் என மலேசிய பௌத்த, கிறிஸ்துவ, இந்து, சீக்கிய மற்றும் தாவோ மதங்களின் ஆலோசக மன்றம் நேற்று ஐயம் தெரிவித்திருந்தது. அனைத்து மலேசியர்களுக்கும் அரசியலமைப்பு சட்டத்தின் கீழ் வழங்கப்பட்டுள்ள அடிப்படை உரிமையை அது பாதிக்கலாம் என அம்மன்றம் விளக்கியது. முன்னதாக இன்று காலை அது குறித்து கருத்துரைத்த அமைச்சர் நைம், கொள்கை முடிவில் ஜாக்கிம் அதிகாரிகள் சம்பந்தப்பட மாட்டார்கள், மாறாக அரசு துறைகளில் இஸ்லாமிய நிகழ்ச்சிகளை நடத்துவது மட்டுமே அவர்களின் பணி என விளக்கியிருந்தார்.
உங்கள் சிறந்த ஆரோக்கியத்திற்கு அளவான எண்ணெயுடன் சிறந்த முறையில் தயாரிக்கப்பட்ட சைவம் அசைவத்திற்கும் பொருந்தும் சூப்பர் ஊறுகாய். பச்சை கொடி சிவப்பு மீன் சின்னம் கொண்ட ஸ்ரீ மீனாட்சி ஊறுகாய்.
கோலாலம்பூரில் உள்ள ஐந்து நன்கு அறியப்பட்ட உணவகங்கள் மலேசியாவின் ஹலால் சான்றிதழ் கொண்டிருக்கவில்லை என்று தெரிய வந்துள்ளது. சில உணவு வளாகங்களின் ஹலால் நிலை குறித்து சிஸ்பா எனும் ஜாக்கிமின் பொது புகார் மேலாண்மையில் கேள்விகள் எழுப்பப்பட்டன. அதனைத் தொடர்ந்து ஜாக்கிமின் மை ஹலால் அமைப்பின் அடிப்படையில் அந்த உணவு வளாகங்கள் மதிப்பாய்வு செய்யப்பட்டு தகவல் வெளியிடப்பட்டதாக மலேசிய இஸ்லாமிய மேம்பாட்டுத்துறை தெரிவித்திருக்கிறது. எந்த ஒரு வளாகம் அல்லது தயாரிப்புக்கான ஹலால் நிலையையும் பயனர்கள் மலேசிய ஹலால் இணைப்பின் வழி அறிந்து கொள்ளலாம் என்று தெரிவித்தது.
சிலாங்கூர் வனவிலங்கு மற்றும் தேசிய பூங்கா பாதுகாப்புத்துறை மற்றும் ஷா ஆலாம் மாநகராட்சி மன்றம் இணைந்து Tasik Shah Alam Seksyen ஏழில் பிற்பகல் ஐந்து மணி அளவில் நடத்திய சோதனையின் போது முதலை ஒன்று ஐந்து நிமிடங்களுக்கு தென்பட்டுள்ளது. அதனைத் தொடர்ந்து விரைவில் அந்த முதலையை பிடிப்பதற்கான நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் என சிலாங்கூர் வனவிலங்கு மற்றும் தேசிய பூங்கா பாதுகாப்புத்துறை இயக்குநர் வான் முகமது அடிப் முகமது யூசுப் தெரிவித்தார். எனினும் ஏரி பகுதியில் பொறிகளை வைப்பதற்கு முன்பு அதனை கண்காணித்து அடிக்கடி தோன்றும் பகுதிகள், இரவில் ஒளிந்து கொள்ளும் இடங்கள் போன்றவற்றை புரிந்து கொள்ள வேண்டும் என அவர் கூறினார். இந்நிலையில் முதலை பிடிபட்ட பின்னர் பாயா இண்டா வெட்லேண்ட்ஸில் உள்ள முதலை சரணாலயத்திற்கு மாற்றப்படும் என அவர் தெரிவித்தார். S P M, S T P M, matriculation, polytechnic முடித்த மாணவர்களே, செப்டம்பர் ஆறில் பொது பல்கலைக்கழக விண்ணப்பத்திற்கான முடிவுகள் வரவிருக்கின்றன. பிடித்த துறை கிடைக்கவில்லை என்றால் என்ன செய்யலாம் என திட்டம் இருக்கிறதா? உங்கள் கனவை நனவாக்க இதோ செப்டம்பர் ஏழு மற்றும் எட்டாம் தேதிகளில் எய்ம்ஸ் பல்கலைக்கழகம் ஸ்பாட் ஆன் ஸ்காலர்ஷிப் தினத்தை ஏற்பாடு செய்துள்ளது. வாருங்கள், அடுத்து என்ன செய்வது என இவர்களின் ஆலோசனைகளை பெறுவதோடு உங்களுக்கு தகுதிகள் இருப்பின் உடனடியாக எம்ஐடி ஸ்காலர்ஷிப் பெறும் வாய்ப்பும் இருக்கிறது. தரம் என்றால் அது எய்ம்ஸ் பல்கலைக்கழகம். பினாங்கிலுள்ள பொது மருத்துவமனைகளின் மூன்று மூத்த மருத்துவர்கள் சொக்சோ எனும் சமூக பாதுகாப்பு அமைப்பின் பல கோரல்களில் மோசடி செய்ததாக மலேசிய ஊழல் தடுப்பு ஆணையத்தால் கைது செய்யப்பட்டுள்ளனர். இன்று காலை செப்ராங் ஜெயா மருத்துவமனையிலிருந்து இரு மருத்துவர்களும் புக்கிட் முர்தாஜா மருத்துவமனையிலிருந்து ஒருவரும் பிடிபட்டனர். அவர்களுடன் இணைந்து பணியாற்றி போலியான ஆவணங்களுடன் சொக்சோ கோரல்களை செய்து வரும் பலர் விரைவில் கைது செய்யப்படுவார்கள் என்றும் எம்ஏசிசியின் தலைவர் அசாம் பாக்கி தெரிவித்திருக்கிறார். கிளந்தான் தும்பாட்டில் மர்ம நபர்கள் மேற்கொண்ட கொள்ளை முயற்சியின் போது பாராங்கத்தி பட்டதில் சகோதரர்களான இரண்டு பாகிஸ்தானிய ஆடவர்கள் காயமடைந்தனர். கம்போங் பிரியோக்கில் நேற்று நள்ளிரவில் அச்சம்பவம் நிகழ்ந்தது. முறையே இருபத்தாறு முப்பத்து மூன்று வயதுடைய சகோதரர்கள் தங்களின் மளிகை கடையிலிருந்த போது முகத்தை மூடியிருந்த இருவர் பாராங்கத்திகளுடன் கடைக்குள் நுழைந்துள்ளனர். கொள்ளையர்களுடன் போராடிய போது அவர்கள் பாராங்கத்தியை சுழற்றினர். அதில் பாகிஸ்தானிய சகோதரர்களில் ஒருவருக்கு இடது கையில் படுகாயம் ஏற்பட்ட வேளை இன்னொருவருக்கு சிராய்ப்பு காயங்கள் ஏற்பட்டன. இருவரும் தும்பாட் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். புரோட்டான் சாகா காரில் தப்பியோடிய இரு கொள்ளையர்களையும் சிசிடிவி உதவியுடன் போலீஸ் தேடி வருகிறது.